கொண்டாடுறோம். அதனாலதான் கிறிஸ்துமஸ் வந்துட்டாலே கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் வருவாங்க, கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் வருவாங்க. அப்ப இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் எப்ப வருவாங்க? டிசம்பர் மாதத்துல வருவாங்க. டிசம்பர் மாதத்துல வந்துட்டாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து விடும் அப்படி என்று. அப்ப இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஏன் வருது நமக்கு தெரியுது, எதுக்காக கொண்டாடுறோம் நமக்கு தெரியுது. இயேசு சாமி பிறந்தாரு, அதனால் நம்ம கொண்டாடுறோம். இயேசு சாமி பிறந்தாரு, ஆகவே கொண்டாடுறோம். இப்ப இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு பிறந்த நாள் இருக்குது. நம்ம எல்லாரும் ஒரு நாள் பிறந்த நாள் என்ன செய்யறோம்? கொண்டாடுறோம். இன்னைக்கு நல்லா நாம அழகா ஒரு வீட்டுல பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வந்துட்டா நல்ல ஒரு புது உடை எடுத்து கொடுத்து, நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு பிரியாணி செய்து, நல்லா அவங்களுக்கு ஒரு கேக்கு வெட்டி, அவங்களுக்கு நல்ல வெளியில கூட்டிட்டு போய் நாலு இடங்கள்ல நல்லா காட்டி நல்ல சாக்லேட்டு கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யறோம்? எல்லாம் நல்ல ஜாலியா அந்த பிள்ளைகளை அன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்பட வைத்து அந்த பிறந்த நாளை அழகா கொண்டாடுறோம். அப்போ ஒரு பிறந்த நாள் என்பது எப்படிப்பட்டது? கொண்டாடக்கூடியது. எப்படிப்பட்டது? கொண்டாடக்கூடியது. இப்ப நாம என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? அதே போலதான் இப்ப இயேசு சாமிக்கு பிறந்த நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வருகிற புதன்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு என்ன நாள்? கிறிஸ்துமஸ் நாள். அப்ப இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே அப்போ இந்த இயேசு சாமி பிறந்தார், அதுதான் கிறிஸ்துமஸ். அப்ப அந்த பிறந்த தினத்தை தான் இப்ப நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு மறுபடியும் கொண்டாடவும் போகிறோம். ஆனால் இப்ப நம்ம பிறந்தது நமக்கு தெரியும், வளர்ந்தது நமக்கு தெரியும், வாழ்ந்தது நமக்கு தெரியும், அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டது நமக்கு தெரியும், அவர் மரித்தது தெரியும், அடக்கம் பண்ணப்பட்டது தெரியும், அவர் உயிர்த்தெழுந்தது தெரியும், திரும்ப மறுபடியும் வரப்போவது நமக்கு தெரியும். ஆனால் ஒரு செய்தி நாம தெரிஞ்சுக்கணும், இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படி என்ற செய்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படி என்ற நல்ல செய்தி நாம என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இயேசு சாமி ஏன் பிறந்தார்? அருமையான ஐயாமாரே, அம்மாமாரே, நீங்க எங்க அழைப்பை ஏற்று வந்திருப்பது ரொம்ப சந்தோஷம். பிள்ளைகள்லாம் வந்திருப்பது ரொம்ப சந்தோஷம். இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படின்னாக்கா, இந்த இயேசு சாமி எதற்காக பிறந்தார் அப்படின்னாக்கா, வேதம் சொல்லுகிறது, இந்த இயேசு சாமி சொல்லுகிறார், அவர் ஏன் பிறந்தார் அப்படின்னாக்கா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். கஷ்டப்படுற நீங்க, கவலைப்படுற நீங்க, வேதனைப்படுற நீங்க, ரொம்ப துன்பத்தை அனுபவிக்கிற நீங்க, பிரச்சனை அனுபவிக்கிற நீங்க, நிம்மதி இல்லாத இருக்கிற நீங்க என்ன பண்ணாலும் நிம்மதி இல்லை, எங்க போனாலும் நிம்மதி இல்லை, எதை செஞ்சாலும் நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நினைச்சது நடக்கல, எதிர்பார்த்தது கிடைக்கல, நானு ஆசைப்பட்டது எதுவுமே வரல, நடக்கணும்னு நினைச்சது நடக்கல, கைகூடுன்னு நினைச்சது கைகூடல, எதுவுமே என் வாழ்க்கையில சந்தோஷமா முடியல, அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. இன்னைக்கு இப்படிதான் உலகத்துல இருக்கிற இன்னைக்கு கணக்குப்படி கிட்டத்தட்ட நம்ம இந்திய தேசத்துல நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு சொல்லுகிறது. எத்தனை கோடி? நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி இருக்கிறாங்களாம். கணக்குல வந்தவங்க, அந்த கணக்கெடுப்புல வராதவங்க எல்லாரையும் மொத்தமா சேர்த்தா இந்த தேசத்துல வாழ்ற மக்கள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேராம். ஆனா நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர்ல ஒரு ஆயிரம் பேர் கூட எனக்கு நிம்மதியா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல இல்ல. ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பிரச்சனை. சின்னவங்களுக்கு ஒரு பிரச்சனை, பெரியவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, கணவருக்கு ஒரு பிரச்சனை, மனைவிக்கு ஒரு பிரச்சனை, பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை, பள்ளிக்கூடம் போனா ஒரு பிரச்சனை, வேலைக்கு போனா ஒரு பிரச்சனை, வீட்டுல இருந்தா ஒரு பிரச்சனை, சும்மா இருந்தா ஒரு பிரச்சனை, எதனா பண்ணாலும் பிரச்சனை, எதுல பார்த்தாலும் ஒரு கவலை இருக்கத்தான் செய்யுது, இல்லாம இல்லை. சரி, இந்த வீட்டை கட்டிடலாம் நினைச்சா அதை கட்ட முடியாத ஒரு பிரச்சனை. சரி, கல்யாணம் கட்டிடலாம் நினைச்சா கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு கடனை நினைச்சு பிரச்சனை. சரி, கடன் ஒரு பக்கம் பிரச்சனைன்னா அடுத்தது கற்பத்தின் கனி இல்லையே, ஒரு பிள்ளை புத்திர பாக்கியம் இல்லையே, அது ஒரு பிரச்சனை. சரி, அதுதான் போச்சு. அடுத்தது வேற எதனா ஒரு தொழில் ஆரம்பிப்போம், ஒரு பிசினஸ் பண்ணுவோம் அப்படின்னா அங்க ஒரு பிரச்சனை. இல்ல அடுத்த காரியத்துக்கு முயற்சி செய்து வேற எதையாகிலும் பண்ணுவோம் அப்படின்னாக்கா அங்க ஒரு பிரச்சனை. அது கிடைச்சாலும் அதுலயும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு சங்கடம் இருக்குது, அதுலயும் ஒரு பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டம் கஷ்டம் கஷ்டத்துக்கு மேல ஒரு கஷ்டம். நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, எங்க தலை தூக்க முடியுது? இந்த வருஷம் பிறந்தாலும் பிறந்துச்சு, இந்த மாசம் பிறந்தாலும் பிறந்துச்சு, ஐயோ கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்ப்பா, எம்மாத்தும் பலுவை தூக்குறது, எம்மாத்தும் பலுவை சுமக்கிறது. இது எந்த பலுவு? ஏதோ ஒரு ஒரு பாரத்தை தூக்கி தலைமால வச்சுங்கிறது இந்த பலுவு இல்ல. இது எந்த பலுவு? வாழ்க்கையில அனுபவிக்கிற கஷ்டம்.
வாழ்க்கையில் அனுபவிக்கிற கஷ்டம். இதைத்தான் இந்த பரிசுத்த வேதம் சொல்லுது. இது பாரம். என்னன்னு சொல்லுது? பாரம். அப்போ இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி நீங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களே, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களே, வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களே, அருமையான இந்த லட்சுமிபுரத்துல வசிக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் அந்த பாரத்தை நீக்கி நல்லா வாழும்படி, வாழ வைக்கும்படி இயேசு சாமி பிறந்திருக்கிறார் என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசு ஏன் பிறந்தார்? நம்ம பாரங்களை நீக்க பிறந்தார். சொல்லுவோமா? நம்ம பாரங்களை நீக்க பிறந்தார். அழகான ஒரு வசனம் இந்த பரிசுத்த பைபிள்ல இருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான தாய்மாரே, தகப்பன்மாரே, சகோதரமாரே, சகோதரிமார்களே, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, நீ கலங்கி தவிக்காத, கர்த்தரே உன்னை ஆதரிப்பார் அப்படின்னு இருக்குது. இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு கிடக்குறேன், நான் கஷ்டப்பட்டு கிடக்குறேன், நான் அழுவுறேன், நான் தனிமையா இருக்கிறேன், நான் ரொம்ப சூழ்நிலை சரியில்லாத இருக்கிறேன், நானு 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 நானு, எதுக்கு எடுத்தாலும் எல்லாம் நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், விழுந்தா நான் தான், எழுந்தா நான் தான், உட்கார்ந்தா நான் தான், நடந்தா நான் தான் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? எல்லாம் நான் தான் சொல்லிட்டு எல்லா கஷ்டத்தையும் நம்ம என்ன செய்யறோம்? தூக்கி இப்படி அப்படியே தோல் மேல போட்டு, அப்பா ஐயோ முடியலையப்பா, என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? எல்லாத்தையும் சுமந்து கிடக்குறோம். ஆனா ஆண்டவர் ஏன் பிறந்தாருன்னு சொல்லிக்குதுன்னா, உன் பாரத்தை என் மேல இறக்கி வச்சிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. இந்த இயேசு சாமி கவலைப்படுறவங்களை பார்த்து கம்முன்னு ஹா படுப்பா படுப்பா, ஐயோ கஷ்டமாப்பா அப்படின்னு போற சாமி இல்லை. இந்த இயேசு சாமி கவலைப்படுறவங்களுடைய கவலைய நீக்க பிறந்த சாமி. ஐயோ நீ பாரத்தை தூக்கி சுமக்கிறியாப்பா, ஆ பரவாயில்ல பரவாயில்ல, ஐயோ தூக்கி போ தூக்கி போ, அப்படியா என்ன வெயிட்டா வருகுதா, பார்த்து போ பார்த்து போ, ஊந்துட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டுற சாமி இல்லை. நம்ம தூக்கி சுமக்கிற ஒவ்வொரு பாரத்தையும் இந்த இயேசு சாமி இறக்கி வைக்க பிறந்தாரு. அதான் கிறிஸ்துமஸ். அல்லேலூயா. அப்ப இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தாரு? நம்ம பாரத்தை நீக்க பிறந்தாரு. நம்ம பாரங்களை அவர் மேல நம்ம வச்சிருவோம், அவர் மேல வச்சிருவோம். இந்த இயேசு சாமி பிறந்தது நம்ம பாரத்தை நீக்க, நம்ம கவலைய போக்க, கவலைய போக்க, கஷ்டத்தை போக்க. எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ கிறிஸ்துமஸ்னா சர்ச்சுக்கு போறவங்க தான் கொண்டாடுவாங்க, சர்ச்சுக்கு போறவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, கேக்கு வெட்டுவாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, அவங்க வீட்டுக்குள்ள இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா போவாங்க, அவங்க தான் பேண்ட் அடிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, அங்கதான் பிரியாணி கொடுப்பாங்க, கேக்கு வெட்டுவாங்க. இல்லைங்க, இந்த இயேசு சாமி பிறந்தது எதுக்குன்னா, நம்ம பாரத்தை நீக்கும்படி பிறந்தாரு, நம்ம கவலையை போக்கும்படி பிறந்தாரு, நமக்கு நிம்மதியை கொடுக்கும்படி பிறந்தாரு, நமக்கு வருத்தங்களை நீக்கி வாழ வைக்க பிறந்தாரு இந்த இயேசு சாமி. ஒரு ஆமீன் சொல்லாமா? ரெண்டாவது, இந்த இயேசு சாமி ஏன் தெரியுமா பிறந்தாரு? நம்ம படித்த அந்த லூக்கா சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல மறுபடியும் அதுல ஒரு வசனத்தை நம்ம படிப்போம். பத்தாவது வசனத்தை.
தேவதூதன் அவர்களை நோக்கி,
தேவ தூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
அழகா சொல்லுது, தெல்லம் தெளிவுமா சொல்லுது. ஏதோ இந்த சர்ச்சிலிருந்து வந்து சொல்றாங்க அப்படிலாம் கிடையாது. இந்த பரிசுத்த வேதத்துல என்ன ஆண்டவருடைய வார்த்தை இருக்குதோ அதை உங்க கண்ணு எதிர்க்க படித்து ஒண்ணுக்கு ரெண்டு முறை படித்து சொல்றோம். எல்லா ஜனத்துக்கும் நல்லா கவனிக்கணும், எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குற, சந்தோஷத்தை கொடுக்கிற, சந்தோஷத்தை தருகிற இயேசு சாமி பிறந்தாரா? நல்லா கை தட்டலாமா? கை தட்டலாமா? நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா? இப்ப இந்த இயேசு சாமி ஏதோ சர்ச்சுக்கு போறவங்களுக்கு மட்டும், சர்ச்சை கோயிலுக்கு போறவங்களுக்கு மட்டும், ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு மட்டும், ஜபம் பண்றவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த இயேசுவை நம்புறவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த பைபிளை வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, இத படிக்கிறவங்களுக்கு மட்டும் அவர் தெய்வம் அல்ல. மீண்டும் அந்த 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 வார்த்தையை படிமா. எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை. இந்த இயேசு சாமி எல்லா ஜனத்துக்கும் பொதுவான தெய்வம். ஆமே. இன்னைக்கு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிங்க, இந்த இயேசு சாமி யாருக்கான தெய்வம்னா அவர் உங்களுக்கான தெய்வம், எனக்கான தெய்வம், நம்ம எல்லாருக்கான தெய்வம். இந்த ஊர்ல இருக்கிற, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜாதி ஜனத்துக்கும், இன மத எல்லா ஜனத்துக்கும் பொதுவான ஒரு தெய்வம், எல்லா ஜனத்துக்குமான தெய்வம். எல்லாருக்காக பிறந்தார். அவர் ஒருத்தருக்காக பிறக்கல, எல்லா மனிதனுக்காகவும் பிறந்தார். எல்லா மனிதனையும் அவர் ரட்சிப்பது அவர் சித்தமா இருக்கிறது. எல்லா மனிதனையும் அவர் தேடி வந்தார். எல்லா மனிதனுக்காக ஜீவனை கொடுத்தார். எல்லா மனிதனுக்காக இந்த இயேசு சாமி சந்தோஷத்தை கொடுக்கும்படி பிறந்தார்.
இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார், கிறிஸ்துமஸ் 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 அப்படி என்று சொல்லிக் கொண்டு இருப்பது கிறிஸ்துமஸ் அல்ல. எல்லா ஜனத்துக்கும் தெய்வமா பிறந்தார். எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்க பிறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இயேசு சாமி ஒருவரால மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷ சமாதானத்தை கொடுக்க முடியும். இந்த இயேசு சாமி பிறந்த போதுதான் இந்த பூமியில சமாதானம். அடுத்த பன்னெண்டாம் வசனத்தை படிமா. இந்த இயேசு பிறந்த போது பூமியில
பிள்ளைகளை துணிகளில் சுற்றி
பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடைத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான்.
முன்னணியிலே கிடத்திருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார்.
அவர் பிறந்தபோது பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொன்னார்கள்.
சமாதானமும் பிரியமும் உண்டாவதாக என்று சொன்னார்.
யார் பிறந்த போது பூமியிலே சமாதானம்? இயேசு பிறந்த போது பூமியிலே சமாதானமா. எல்லாரும் நினைப்பாங்க, இந்த இயேசு கோயிலுக்கு போறவங்களுக்கு வேற வேலையே இல்லை, அங்கங்க ஜெபம் பண்ணி கிடப்பாங்க, சோத்திர சோத்திர நீ கிடப்பாங்க, அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்தி கிடப்பாங்க, அவங்க எதனா வந்து சத்தம் போட்டு கூவி கிடப்பாங்க, எதனா கூட்டம் நடத்தி கிடப்பாங்க, எதனா வந்து பாட்டு பாடி கிடப்பாங்க அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. இல்ல, இந்த இயேசு சாமி பிறந்ததுனால தான் இந்த பூமிக்கே சமாதானமா. இந்த இயேசு சாமி பிறந்ததுனால தான் எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷமா. அப்ப ரெண்டாவது, இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருக்கும் அவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்படி பிறந்தார். அவர் இல்லாம நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, அவர் இல்லாத நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. அவர் இருக்கிறதுனால மட்டும்தான் அவர் இந்த பூமியில தெய்வமா இருந்தவர் மனித அவதாரத்தை எடுத்து பிறந்ததுனால மட்டும்தான் நமக்கு உண்மையான மெய்யான சமாதானம். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. அப்ப இயேசு சாமி ஏன் பிறந்தார்? எனக்கு சமாதானம் கொடுக்க பிறந்தார், உங்களுக்கு சமாதானம் கொடுக்க பிறந்தார், நமக்கு சமாதானத்தை கொடுக்க பிறந்தார், எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுக்க பிறந்தார். மூன்றாவது சொல்லுகிறது, இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படின்னாக்கா, இந்த இயேசு சாமி எதற்காக பிறந்தார் அப்படின்னாக்கா, நம்ம பாவிகளை ரட்சிக்க பிறந்தாராம். பாவிகளை ரட்சிக்க, பாவிகளை ரட்சிக்க. ஒருவரும் கெட்டு போவது தேவ சித்தம் அல்ல. ஒருவரும் கெட்டு போவது தேவ சித்தம் அல்ல. இன்னைக்கு எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே அவர் பாவிகளை ரட்சிக்க இந்த பூமியில வந்தார். எல்லா மனிதனும் ஒரு நல்ல வழியிலே போக வேண்டும், நல்ல போக்கிலே போக வேண்டும் அப்படின்றதுக்காக வந்தாரு. இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார், எதுக்கு பிறந்தார் அப்படின்னா, ஒரு பண்டிகை நாள் கொண்டாடி முடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்றதுக்காக பிறக்கல. ஏதோ ஒரு கிறிஸ்துமஸ் நாள் வந்தது, அன்னைக்கு நமக்கு ஏதோ கையில கிடைச்சத நம்ம என்ன செய்வோம், ஆஹ் நாம எதையோ ஒண்ணு வாங்கி ஏதாச்சும் ஒண்ணு நாம ஆஹ் ஒரு ஆக்கி அரிச்சு சாப்பிட்டு மற்றவங்களுக்கு எதனா கொடுத்து அதோட அந்த நாள் பொழுது போச்சுன்னா முடிஞ்சு போச்சு கிறிஸ்துமஸ், அவ்வளவுதான். அது மாத்திரமல்ல கிறிஸ்துமஸ். இயேசு சாமி நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கிற தப்புகளை, குறைகளை, தவறுகளை, பாவங்களை, அநீதிகளை, அசுத்தங்களை, அது எல்லாத்தையும் நம்மளை நீக்கி ஒரு நல்ல வழியில திருப்பி நம்மளை கொண்டு போறார். பாத்தீங்களா? அதுதான் கிறிஸ்துமஸ். இந்த இயேசு சாமி பிறந்தது அவர் பாவங்களை நீக்கும்படி பிறந்தார், பாவிகளை ரட்சிக்கும்படி பிறந்தார். இன்னைக்கு பாவம் பாவம்னு சொன்னா எத்தனையோ விதமான பாவங்கள் இருக்குது. தப்புன்னு சொன்னா எத்தனையோ விதமான தப்பு இருக்குது. இன்னைக்கு உலகத்துல தவறு என்பது பரவி கிடக்குது, நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது, நிறைய இருக்குது. அப்போ நம்ம நம்ம வாழ்கிற உலகமே இது ஒரு பாவ உலகம்தான். அப்போ இந்த இடத்துல இந்த இயேசு சாமி ஏன் பிறந்தார் அப்படின்னாக்கா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாவங்களை நீக்கி, தவறுகளை நீக்கி, அதாவது நம்ம போற கெட்ட வழியில இருந்து நம்மளை திருப்பி, அது இல்ல இந்த வழியில போ மகனே மகளே அப்படின்னு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல பாதையில, அழகான பாதையில, ஒழுங்கான பாதையில, சரியான பாதையில, நீதியான பாதையில, பரிசுத்தமான பாதையில நம்மள கொண்டு செல்லுக வைக்கிறார். அதுக்காக தான் இந்த இயேசு சாமி பிறந்தார். நல்ல ஒரு கையை தட்டலாமா? ஒரு கெட்டது செய்யற ஆளை போய் நான் என்கிட்ட கொடுங்க நான் திருத்திடுறேன் அப்படின்னு யாரால சொல்ல முடியுமா?